ஓசூர் பகுதியில் தனியார் விற்பனையகத்தில் விற்கப்பட்ட தரமற்ற விதையால் மிளகாய் விளைச்சல் பாதிக்கப்பட்டிருப்பதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். அதிகாரிகள் ஆய்வு செய்து உரிய இழப்பீடு பெற்றுத்தர வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாற்று வந்து டூப்ளிகேட் நாற்றாக கொடுத்துக்கிறாங்க. சறுக்கு வந்து சாம்பிள் வந்து மார்க்கெட்டுக்கு போயிருக்கு. மார்க்கெட்டில் வந்து அன்றைக்கி வந்து நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா மிளகா விற்றுருக்கு. ஆனால் நம்ம இந்த இந்த மிளகா வந்து கேட்குறதுக்கு ஆளே இல்லை. ஃபைனல் ஸ்டேஜில் வந்து நான் வந்து மார்க்கெட் ஓனர் ஃபோன் போட்டேன்னா என்ன விலை ஆச்சானதுக்கு காயை ஓடலான்னு சொல்லிட்டாங்க.
கும்பகோணத்தில் நடைபெற்ற குறைதீர்ப்பு நாள் கூட்டத்தில் கலந்து கொண்ட விவசாயிகள் சத்தீஸ்கர், ஒரிசா மாநிலங்களைப் போல் தமிழகத்திலும் நெல் கொள்முதல் விலையை குவிண்டாலுக்கு மூன்றாயிரம் ரூபாயாக அரசு உயர்த்த வேண்டும் என வலியுறுத்தினர்.
அதை வெளிப்படுத்தும் முகமாக கும்பகோணம் சார் ஆட்சியர் இன்று நடத்திய விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் காவிரி சமவெளி மாவட்ட உழவர்கள் நாங்கள் சத்தீஸ்கர் மாநில முதலமைச்சரையும் ஒடிசா மாநில முதலமைச்சர் அவர்களையும் பாராட்டி இனிப்புகளுக்கு பதிலாக வாழைப்பழங்களை உழவர்களுக்கும் அலுவலர்களுக்கும் வழங்கியிருக்கின்றோம்.
திருப்பூரில் வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இணையவழி வணிகத்தால் பாதிக்கப்பட்டுள்ள வணிகர்களை காப்பாற்ற வணிகர்கள் பாதுகாப்பு சட்டம் கொண்டு வர வேண்டும் என பேரமைப்பின் தலைவர் விக்ரமராஜா தெரிவித்தார்.
ஆன்லைன் வர்த்தகத்தின் மூலமாக இருபத்தி ஏழு சதவீதம் வியாபாரம் பறிபோயிருக்கிறது. அதை தாண்டி கார்ப்பரேட் கம்பெனிகள் எங்களை கடுமையாக நெருக்கடி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வணிகர்களுக்கு மத்திய அரசும் மாநில அரசும் சிறப்பு பாதுகாப்பு சட்டம் ஒன்றை நிறைவேற்ற வேண்டும் என்பதை அந்த மாநில மாநாட்டில் எதிரொலிக்க இருக்கிறோம்.
சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன் பாளையத்தில் பதினான்கு வயது பள்ளி மாணவி தற்கொலை செய்து கொண்ட நிலையில் தற்கொலைக்கு தூண்டிய இளைஞர் மற்றும் அவரது தந்தை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாணவியின் குடும்பத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என் பிள்ளைக்கு இந்த நிலைமை வந்த மாதிரி தமிழ்நாட்டுல எந்த பிள்ளைக்கும் எந்த நிலைமையும் வரக்கூடாது. எங்களுக்கெல்லாம் காசு பணம் இல்ல, கட்சி பலம் இல்ல, ஆள் பலம் இல்ல, பணம் பலமும் இல்ல. எங்களுக்கு யாருங்க சார் துணை இருப்பா? என்னங்க சார் நான் பண்றது? யார்கிட்ட போய் நான் நீதி கேட்கறது? என் பிள்ளைக்கு ஒரு நீதியா கொடுங்க.